வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம். அன்பு தோழி ராஜி வீட்டுக்கு போயிருந்தாங்க தூத்துக்குடி. அவங்க மீன் சுத்தம் பண்ணுற வீடியோ வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்ட் 1 பார்ட் 2 வரும். நான் இன்றைக்கி எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் ஊர்லேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன வேலை செய்கிற?
இதான் மீன் கொண்டு வந்தாக்கா.
என்ன மீன்?
சாலை மீன். சாலை மீன் தான் தம்பி கேட்டான்.
சரி,
சாலை மீன் வாங்கியிருக்கேன்.
1 கிலோவா?
கொண்டு வந்தான். ஆமாம், 1 கிலோ தான் கிடச்சிச்சு. வெள்ளம் போகலை பார்த்துக்கோங்களேன். இது மழையாக இருக்குல்ல, போட்டே போகலை.
சரி,
ரெட் அலர்ட்டு ஆரஞ்சு அலர்ட்டுன்னு விட்டுட்டே இருக்காங்களா.
ம்,
இது எங்கேயே இருந்து பிடிச்சி கொண்டு வந்துட்டா எப்படியோ.
சரி சரி.
இது வச்சு அதுக்கப்புறம் விரால் இருக்கு.
ம்,
விரால் கிடச்சிச்சு. 1 கிலோ விரால் தான் கிடச்சிச்சு.
இது 1 கிலோவா?
ஆமாம், இதுவும் 1 கிலோ தான். மீன் இன்னைக்கு கொண்டு வரேன்னு சொன்னா நீங்க கிளம்புறீங்கல்ல, அதனாலதான் இருக்கிற மீனையா கொண்டு வா, இன்னைக்கு கண்டிப்பா இன்னைக்கு கொண்டு வரேன், நான் 2-3 கிலோ வேணா கொண்டு வரேன் அப்படின்னா.
ஆமாம், கிளம்பணும். நாங்கள் ஊருக்கு கிளம்பணும்.
அப்புறம் ஐஸ் மீன் ஏதாவது பிடிச்சிட்டு வருவாங்கக்கா.
ஐஸ் மீனெல்லாம் வேண்டாம்ப்பா, ஃப்ரெஷ் மீன் தான் வேணும்.
அதான் வேணான்ட்டேன். இல்லைன்னா நீங்க கிளம்பிடுவீங்க.
இன்னொரு நாள் வந்து
அவன் 12 மணிக்கிட்டே தான் கொண்டு வருவான்.
12 மணி வரைக்கும் இருக்க முடியாது, நேரத்துலேயே கிளம்பணும்.
இல்லை காலையில தான் போறானா, எங்கேயாவது எதுலையாவது வரலன்னா போனா பார்த்து.
சரி சரி. நாங்கள் ஊருக்கு போகிறோம்னு நேற்றே மீன் சொல்லி வச்சு பாருங்கள், காலையில் நேரத்துலேயே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. மீன் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குழம்பு வச்சு கிரேவி வச்சு கொடுக்குறேன், நீங்கள் சாப்பிட்டு போகணும் அப்படின்னு. நான் குளிச்சுட்டு வந்தேன். வரும்போது பாருங்கள், மீனெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 8 மணிக்கெல்லாம் கிளம்பலான்னுக்கிட்டு இருக்கோம். நேரத்துலேயே பார்க்கலாம். சீக்கிரமாக ரெடி பண்ணுவியா?
அதுதான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன்னு தான் இதை எப்படியா செஞ்சு கொடுத்துடணுன்றதுக்காக ரெடி பண்ணேன்.
ஃப்ரெஷ் மீனுங்க. ஃப்ரெஷ் மீன் தானே உள்ள?
ஆமாம், இது ஃப்ரெஷ் மீன் தான் இல்லை, அது பிடிச்சி கொண்டு வந்தது நைட்டு.
ஆமாம். சரி சரி. ஃப்ரெஷ் மீன்னாலே தனியாக தெரிஞ்சிருங்க பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக ரத்தமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
தட்டும் போதே நிறைய ரத்தம் இருந்துச்சுல.
ஆமாம், அப்படி இருந்தால் தான் ஃப்ரெஷ் மீன். என்ன விலை
ம், இந்த நிறைய கிடைக்காது.
இங்கே தூத்துக்குடியில்?
அப்படிலாம் ஐஸ் மீன்லாம் கொடுக்க மாட்டாங்க, கண்டுபிடிச்சிருவாங்கன்ட்டு.
உள்ளூர்னால கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்கள் ஊர் சைடெல்லாம் ஐஸ் மீன் தான் கிடைக்கும். ஃப்ரெஷ் மீனுக்கு எங்கே போகிறது?
இந்த மாதிரி டார்க் ரத்த கலர்ல இருந்தா இப்பதான் யாரும் இந்த நிறைய பேர் இது அதாவது கெச்ச வச்சு அடிச்சுல கொடுக்க மாதிரியே இருக்கு. இந்த மாதிரி ரத்தமா இருந்தா தான் நல்ல மீன்.
ஆமாம். சரி, சுத்தம் பண்ணி இன்னும் உப்பு மஞ்சள் போட்டு கழுவுவீல்ல, இதெல்லாம் எடுத்துட்டு குடல் எல்லாம்
ஆமா, இதெல்லாம் எடுத்துட்டு நான் கழுவுவேன் நல்லா.
சரி, கழுவுறதை பார்க்கலாம். எப்படி கழுவுதுன்னு பாருங்கள். தூத்துக்குடி கேரப்பில் சுத்தம் பண்ணுறதை காமி.
இறால் மீன் ரொம்ப குட்டி மீன் சொன்னா
ஆமாம், ஆனால் இது நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் சாப்பிட்டதில்ல சால மீன். பார்க்கலாம்.
பாவம் எங்களுக்காக காலையிலேயே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, இல்லைன்னா சமைக்கவே மாட்டேன்.
அவங்க மதியம் தான் சமைப்பாங்க பசங்களுக்கு எல்லாருக்கும். நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்றதுக்காக தான் நேரத்துலேயே கொண்டு வர சொல்லி இப்போ சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, சுத்தம் பண்ணு. இது குட்டி மீனாக இருக்குது.
ஆ.
என்ன மீன் சொன்னால் ஐ இல்லையா?
இது சூட சால மீன்.
சால மீன் பாருங்க, சும்மா கழுவும் போதே பளிச்சுன்னு இருக்குது. உப்பு மஞ்சள்லாம் போட்டு கழுவுனா நல்லாயிருக்கும் பளிச்சுன்னு. நானும் இப்படி தான் சுத்தம் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறமா அந்த குடலெல்லாம் எடுத்துட்டு உப்பு போட்டு நல்லா சுத்தம் பண்ணுவேங்க. உரசி கழுவும் போது இன்னும் நல்லா சுத்தமாயிரும். அந்த வெடுக்கு வாடை எதுவுமே இருக்காதுங்க. அப்படி தானே உள்ள ராஜி?
ம்.
அப்படி தானே?
ஆ, வெடிக்காட்டையெல்லாம் இருக்காது. ஆ.
நல்லாயிருக்கும். இன்றைக்கி என் ஃப்ரெண்டோட ஸ்டைலில் குழம்பு வைக்க போகிறாங்க. ராஜி ஸ்டைலில் தூத்துக்குடி குழம்பு.
மாங்காய் போட வேணாம்ல?
மாங்காய் போட வேணாம், நான் மாங்காய் போட்டு வச்சதில்லை.
சரி.
மாங்காய் போடாமலே செய்யலாம்.
அன்னைக்கு நெத்திலி மீன் எப்படிக்கா சுத்தம் பண்ணீங்க?
இப்படி தான் உள்ள குட்டி குட்டி மீனாக இருந்துச்சா சுத்தம் பண்ண ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
ஆ.
எப்படியும் 2 மணி நேரம் ஆயிருக்கும் எல்லா மீனையும் சுத்தம் பண்ணி.
ஆகும்.
அப்படி
அது நீங்கள் ரொம்ப க்ளீனாக பார்ப்பீங்களா, அதனால கண்டிப்பாக ஆகும்.
ஒன்று ஒன்றா எடுத்து சுத்தம் பண்ணி அப்பா ரொம்ப வேலை இழுத்துருச்சு.
ம்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நைட்டு 10 மணிக்கு மேலே குழம்பு வச்சு 10 11 மணிக்கு சாப்பிட்டோம்ல ஃப்ரெஷ் மீன் அன்னைக்கு.
ஆ. ஏ அப்பா!
வாழ்க்கையில் அன்னைக்கு தான் சாப்பிட்டோம் அப்படி ஃப்ரெஷ் மீன் நைட் 10 மணி 11 மணிக்கு மேலே.
சாப்பிடணும்னு ஒரு வெறியில.
வெறியில் இல்லை, நீ கொடுத்து விட்ற அப்படின்னு சொல்லி மறுநாள் சாப்பிட முடியாது அப்படின்னு 10 மணிக்கு வச்சு சாப்பிட்டோம்.
ம். ஆ. இந்த விராலும் அன்னைக்கு வச்சிட்டிங்களா?
ஆஹா, இறாலெல்லாம் 2 நாள் கழிச்சு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சு செஞ்சு சாப்பிட்டோம்.
ம்.
வெறியில் இல்லை, சரி கொண்டு வந்திருக்காங்க கொடுத்து விட்ருக்க, ஃப்ரெஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாமேன்னு கொஞ்சம் வச்சு சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு ஃப்ரெஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது.